Hi P G families, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, டி நகரில் இருக்கிற இந்த சரவணா செலிப்ரிட்டி அந்த ஸ்டோருக்கு தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, அங்கே எந்த பொருள் எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்ற ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள். ஸோ இந்த ஷாப் வந்து ரீச் பண்ணிட்டோம். வெளியவே பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர் செலிப்ரிட்டின்னு இருக்கும். இதுக்குள்ளே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போகும்போது நம்ம ஹேண்ட்பேக் எல்லாம் பார்த்தீங்கன்னா டேக் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஓப்பனில் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து டேக் பண்ணிவிட்டு, இல்லை நீங்கள் வேறு எதுனா வந்து ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்கன்னா அது வந்து டோக்கன் போட்டுட்டு தான் நம்ம போகணும். ஸோ உள்ள என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேயே வந்து அந்த ஆஃபர் போயிட்டு இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் ருபீஸ் எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வச்சிருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா வாட்டர் ஜக் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ரெண்டு வந்து நம்மளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து வச்சிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கிச்சன் செட்ஸு, அதுக்கப்புறம் வந்து கிச்சன் தேவையான பொருட்கள், பாத்திரம், அதுக்கப்புறம் புக்ஸு, இது எல்லாமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் வச்சுருந்தாங்க. இது என்னன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் இருந்துச்சு. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஆர்கனைசர் அதை பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட்க்கு தான் இருந்தது. ஸோ இப்படியே பார்த்துட்டே போனோம்னா நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். டப்பாலாம் வந்து நல்லா ஒர்த்தான ருபீஸ்க்கு வந்து இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. இதெல்லாம் வந்து ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது எனக்கு. ஸோ அப்படியே நான் வந்து போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்து பன்னெண்டு வந்து நம்மளுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எப்படி இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கிட்ட வந்து நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். வெளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் ருபீஸ் தான் இருக்கும். ஸோ இந்த கரண்டி பார்த்தீங்கன்னா எயிட்டி த்ரீ ருபீஸ்க்கு வந்து போட்டிருந்தாங்க தோசை கரண்டி. அதுவே சாப்பாடு வர வடிக்கிற கரண்டியாக இருந்தால் கூட சரி, அதுவுமே வந்து கம்மி ரேட்லேயே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இங்கே பாருங்கள், சுற்றி காட்டுறேன். இங்கே பாருங்கள், க சாப்பாடு வடிக்கிற கரண்டி பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ ரூபாய்க்கு இருக்குன்னு சொல்லிட்டு எண்பத்தி ரெண்டு ரூபாயிலே இருக்குது. அதுக்கப்புறம் குட்டி கரண்டி வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாயிலையும் இருக்குது. ஸோ இது உள்ளே போனீங்கன்னா இன்னும் கிளிப்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், துணி காய வைக்கிற கிளிப்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேக்ஸுமே இருந்துச்சு. ஸ்கூல் பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இல்லை, பட் ஆனால் வந்து கம்மி ப்ரைஸ்லேயே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ஆனியன் சாப்பர், ஆனியன் சாப்பருமே ஹண்ட்ரட் ருபீஸில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காய் சீவுறது, அந்த காய் சீவுறது, அப்புறம் ப்ளஸ் வந்து கட் பண்ணி அதுக்கப்புறம் சீவுறது, அதுவுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் இருந்தது. ஸோ இதெல்லாம் குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காகவே இருந்துச்சு. இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து ஆனியன் சாப்பர் எவ்வளோ ஷார்ப்பாக வந்து சாப் பண்ணுது பாருங்கள். ஆனால் நம்ம வந்து ஆனியன் இல்லை இல்லைன்னா செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ செக் பண்ணலாம் அலோவ் பண்ணுவாங்களா தெரியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இவ்வளோ ப்ராடக்ட்ஸுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் வந்து கூட்டமாக இருந்துச்சு, வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா கத்தி வந்து ஷார்ப் பண்ணுறது, இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் இருந்துச்சு. அப்புறம் பீட்டர், எக் பீட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே வந்து ஹண்ட்ரடுக்கு தான் இருந்துச்சு. ஆனால் இது மேனுவல் கிடையாது, நம்ம வந்து கையில் சுற்றுற மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நிறைய ப்ராடக்ட் வந்து ஹண்ட்ரட்க்கு இருந்தது. நம்மளுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட் தான். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஷாக் ஆச்சு எனக்கு. இந்த பெரிய டபரா வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெருசு பாருங்க. ஸோ ரொம்ப இது வீடியோவில் பார்க்க உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, பட் ரொம்ப ரொம்ப பெருசு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஹண்ட்ரட்க்கு தான் வித்துட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. பட் நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது, நாங்கள் பஸ்ஸில் தான் வந்தோம். ஸோ அதனால் வந்து எடுத்துகிட்டு போக முடியாது சொல்லிட்டு நாங்கள் நிறைய வாங்கலை. இது பார்த்தீங்கன்னா Summer sale தான் போயிட்டுருக்கு. So summer sale summer month வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த ஆஃபர் இருந்தால் தான் இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ ஜார்ஸு, இந்த கம் இந்த மாதிரி வந்து டப்பா, இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு அந்த பருப்பு அதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறதுக்கான டப்பாலாம் வந்து ஹண்ட்ரடு. அதுக்கப்புறம் உட்கார்றது, இது பேர் வந்து அந்த மோடாவா, அது எனக்கு கரெக்டாக தெரியல. ஸோ இதுவுமே ஹண்ட்ரடுக்கு தான். வெளியெல்லாம் வாங்கினீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வந்து இது இருக்கும். ஸோ ஹண்ட்ரட் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெனிஃபிட் நம்மளுக்கு. ஸோ இதுதான் நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். சரி வீட்டில் வந்து அம்மா அப்பா உட்காரதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதுவும் அதுக்கப்புறம் வந்து ஒரு வேறு சில ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பக்கெட்ஸ், அதுக்கப்புறம் குப்பை மரம், குப்பை அந்த அல்ற அந்த டப்பா, அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள் இந்த டபராலாம் வந்து ஹண்ட்ரட் தான். ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஸோ குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், உடையிற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப திக்காக இருந்துச்சு. ஸோ இங்கே பாருங்கள், நம்மளுக்கு தூக்கிட்டு வரதான் டைம் இருக்காது, அதனால தான் அது வாங்கலை நாங்கள். ஸோ நான் ஃபோட்டோக்கெலாம் வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன். இங்கேயும் உங்களுக்கு வந்து அங்கங்கே காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் அதெல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதுவுமே ஹண்ட்ரட் தான் இருந்துச்சு. இந்த பீங்கன் ஜாடிலாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் வித் மூடியோடவே இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு இதெல்லாம் கொட்டி வச்சுக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பீங்கான்லாம் வாங்கினேன் கீழே போட்டுட்டிங்கன்னா உடஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஜாடிலாம் இருந்துச்சு. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மூடி வந்து இருந்தது. ஸோ இங்கே பாருங்கள். அதுக்கப்புறம் ரூம் ஸ்ப்ரே இருந்துச்சு. ரூம் ஸ்ப்ரேவும் நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. ஸோ அதுவுமே வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வந்து இருந்துச்சு. நிறைய மிக்சி, கிரைண்டர் அதெல்லாமே இருந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கிடையாது. பட் வந்து இங்கே நல்லாயிருக்கு, ப்ராடக்ட் எல்லாமே எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கு. நான் ஆஃபர் எவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அண்ணாட்ட போய் கேட்டுட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், பால் குண்டா வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒர்த்து, அலுமினியம் நினைக்கிறேன் அது. அலுமினியம் பால் குண்டா வந்து ஹண்ட்ரட். அப்புறம் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்கூல் திறக்கிறதுனால நிறைய பேர் வந்து ஸ்கூலுக்கு தேவையான அந்த புக்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தான் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த பாத்திரம் சைடில் அந்த அளவுக்கு யாருமே வரல. அதுக்கப்புறம் இந்த குட்டி கடாய் வந்து தாளிப்பு கடாய் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதுவுமே வந்து சில்வரில் இருந்தது, ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இது ஒர்த்தாக தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த டப்பாலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் ஏற்கனவே இப்போ இங்கெல்லாம் சாரீ எடுத்திருக்கேன். பட் இப்போ தான் அந்த ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரீ பார்க்க போகிறோம். காட்டன் நைட்டி, நைட்டி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டிக்கு வந்து வித்துட்டு இருந்தாங்க. ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் ஃபேடாக இருந்துச்சு. மற்றபடி வந்து ஒரு சிலதெல்லாம் நல்லா இருந்துச்சு. எக்ஸல் சைஸ் தான் லாஸ்ட் சைஸு. ஸோ இது ஒன் தேர்ட்டிக்கு ஒர்த்து தான். நம்மளால் அஃபோர்ட் பண்ணி ஒரு டூ ஹண்ட்ரடுக்கு வாங்க முடியலன்னா ஒரு ஒன் தேர்ட்டிக்கு நம்மளால் கொடுத்து வாங்க முடியும். இங்கே பாருங்கள், புக்ஸ் இருக்குது, நோட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பென்னு, பென்சில் என்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் சாரீஸ் முந்நூறுபாலேருந்து அறநூறுபா. இது வந்து த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் தான் அந்த சாரீ. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், த்ரீ தேர்ட்டி ஃபைவா? So okay, three thirty five அந்த சாரீ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ சாரீஸ் தொங்குது. இங்கே சாரீஸ் வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சரவணா செலிபிரிட்டியில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி சாரீஸ் வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு தேவையான ரேஞ்சஸ்லையுமே வந்து இருக்கும். இது வந்து சப்பாத்தி உருட்டுறது ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி உருட்டுறது இருந்தது. இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நாங்கள் ஒன்று வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் செப்பல்ஸ் கிட்ஸுக்குமே சரி, பெரியவங்களுக்குமே சரி, லேடிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து செப்பல்ஸுமே ஹண்ட்ரட் ருபீஸில் தான் வித்துட்டு இருந்தாங்க.
ஸோ வந்து இதெல்லாமே வந்து யூஸ்ஃபுல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து செப்பல் பார்த்தேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து செப்பல் வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நிறைய செப்பல் இருக்குது. அதுக்கப்புறம் நாலு பேண்டிஸ் வந்து அதே ஹண்ட்ரட் ருபீஸ், குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில், சிஸ்ஸரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டர் எல்லாமே இருந்தது. ஸோ இல்லாத பொருள் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த சாரீ வந்து ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரித்து பார்த்துருந்தேன். அந்த ரேட் பார்த்து ஷாக் ஆகிட்டேன். வெறும் நைன்டி டூ ருபீஸ்க்கு தான் அந்த சாரீ இருந்தது. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நேரில் ஒரு மாதிரி ஜிகு ஜிகுன்னு ஷைனிங்காக இருந்துச்சு. அப்புறம் அம்மா வந்து இந்த சாரீ ப்ளூ கலர் சாரீ வந்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதுவுமே வந்து கம்மி ரேட்டில் தான் இருந்தது. இங்கே பாருங்கள் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ். ஸோ கிட்ஸுக்கெல்லாம் இப்போ வந்து ஸ்கூல் போகிற டைம்ன்றனால இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் ஸ்கூல் கூப்பிட்டு போகிற பசங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி கூட்டிகிட்டு போனீங்கன்னா நிறைய நிறைய திங்ஸ் வந்து நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஸோ ஸ்கெட்சு, அதுக்கப்புறம் பேடு எல்லாமே வந்து இருந்தது. சொன்ன மாதிரி கிட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கிட்ஸ் எல்லாம் வந்து ஓடி ஆடி விளையாடிட்டு அவங்களுக்கு பிடிச்ச திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய கார்ட்டூன் இமேஜஸ்லாம் போட்டு இருந்தது. அப்புறம் இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கு ரெண்டு இன்ஸ்கர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் சைஸ் என்ன சைஸ் இருக்கும்னு எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரீஸ், பூனம் சாரீஸ் இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு சாரீ வந்து ஃபோர் ஹண்ட்ரட் த்ரீ டபுள் நைனுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து பென் வாங்கினோம். சரி எங்கள் குட்டி தம்பியெல்லாம் இருக்காங்க, ஸோ பென் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு பென் வாங்கினோம். ஓகே, அடுத்து வந்து சாரீஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ செக்ஷன் வந்து போயிருந்தோம். ஸோ சாரியுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து மணி ப்ராப்ளம், நம்மளால் அவ்வளோலாம் அஃபோர்ட் பண்ணி வாங்க முடியாது. ஸோ ரொம்ப சூப்பர் சூப்பராக காட்டன் சாரீலேருந்து அதுக்கப்புறம் பூனம் சாரீ, நீங்கள் வந்து ஃபேன்சி சாரீ கட்டினீங்கன்னா ஃபேன்சி சாரீ எல்லாமே இருந்துச்சு. ஸோ ஒன் தேர்ட்டி ருபீஸ் அந்த நைட்டியில் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் ஜிப் மாடல் எல்லாமே இருந்தது. இங்கே பாருங்கள், ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் பேன் இருந்துச்சு. பேனுமே பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபோர் ருபீஸ். அதுக்கப்புறம் ஒன் ஃபிஃப்டியில் வந்து இருந்துச்சு தாளிப்பு பண்ணுற பேனு. அதுக்கப்புறம் ப்ரஷ் எல்லாம் வாங்கியிருந்தோம். இங்கே பாருங்கள், காற்று பம்ப் கூட ஹண்ட்ரட் ருபீஸில் தான் விற்றுட்டு இருந்தாங்க காற்று பம்பு. அதுக்கப்புறம் இந்த உரல் இருக்குது பார்த்தீங்களா, கல் உரல், அந்த கல் உரலுமே ஹண்ட்ரட் ருபீஸில் தான் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் ஓவராலாக வந்து எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ வாங்கியாச்சு. இனி வீட்டுக்கு கிளம்புறது தான் வேலை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாண்டியன் ஸ்டோர் வந்து போக போகிறோம். ஸோ டி நகர்லேயே பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் தான் ஃபேன்சி ஐட்டம்ஸ்க்கு வந்து ரொம்ப ஃபேமஸான கடை. ஸோ அங்கே போய் வந்து ரிவ்யூ கொடுக்க போகிறோம். அந்த அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காம என்னோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்ணுறேன். Until then bye from Sumathi. Thank you, bye.